ஒரு ஒரு புத்தகங்கிறது எப்படின்னா, நாம் வந்து படிக்கிறோம் அப்படின்னா ஒரு பத்து பக்கம் நாம் படிக்கிறோம் அப்படின்னா மீதி உள்ள பக்கத்தை அது நம்மளை படிக்க வைக்கணும், படிக்க தூண்டணும். அது என்ன அடுத்து என்ன அடுத்து என்னன்னு சொல்லிட்டு நம்ம அதை நம்மளை படிக்க வைக்கணும். அதுதான் நல்லா நமக்கு தேவையான புத்தகமாக இருக்க முடியும். கஷ்டப்பட்டு படிக்கக்கூடாது. சிரமப்பட்டு கஷ்டப்பட்டுலாம் படிக்காமல் ஒரு பத்து பக்கம் ப படி நம்ம கடமை என்னென்னா அதை படிக்கணும். ஒரு பத்து பக்கம் மீதி உள்ள பக்கங்கள் வந்து நம்ம வந்து படிக்கிறதுக்கு இழுக்கணும். அது இப்போ அடுத்து என்ன இருக்குது, அதில் அடுத்து என்ன நடக்கும், அடுத்து என்ன கருத்துக்கள் புதுசாக சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தகங்கள் வந்து நம்மளை வந்து இழுக்கணும். அதுதான் அதுதான் நமக்கு தேவையான புத்தகமாக இருக்க முடியும். கஷ்டப்பட்டு படிச்சிக்கணும் படிக்கணும் தினமும் ஒரு பத்து பக்கம் படிக்கணும் அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டுலாம் படிக்காமல் நம்மளை வந்து ஈஸியாக படிக்க வைக்கணும் அந்த புத்தகம். அதனால் நம்ம கடமைங்கிறது ஒரு பத்து பக்கம் தான் நம்ம படிக்கணுமே தவிர அந்த பத்து பக்கத்தில் மேற்கொண்டு படிக்கிறதா இல்லையான்னு அந்த புத்தகம் தான் முடிவு பண்ணணும். மேற்கொண்டு நம்ம அந்த புத்தகத்தை படிக்கணுமா வேண்டாமான்னு சொல்லிட்டு அந்த புத்தகம் தான் நம்மளை முடிவு பண்ணி அந்த புத்தகம் தான் நம்மளை படிக்க வைக்கணும். முதல்ல பத்து பக்கம் நாம் படிக்கணும், மீதி உள்ள பக்கங்களை அந்த புத்தகம் தான் நம்மளை வந்து படிக்க வைக்கணும். அப்படி வைக்கலையா அப்போ அந்த புத்தகத்தை நம்ம மறந்துடலாம், வேறு புத்தகத்தை தேடி போக வேண்டியதான். நம்மை படிக்க வைக்கிற புத்தகத்தை நாம் தேட வேண்டும். நாம் ப அதுக்காக எந்த புத்தகத்தை வேணாலும் படிக்கணும், டெய்லி படிக்கணும் படிக்கணும் புத்தகம் படித்தா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு புத்தகத்தை படிக்கக்கூடாது. நம்மை படிக்க வைக்கின்ற புத்தகங்களை தேட வேண்டும். அதுதான் வந்து சரியான. இப்போ ஒரு திரைப்படம் பார்க்குறோம், நல்லா இல்லைன்னா அது பார்க்கக்கூடாது. அந்த மாதிரி நல்லா இல்லைன்னா நம்ம பார்க்க மாட்டோம், அப்படி தானே? அது நீங்கள் பணமே கொடுத்து தேட்டருக்கு போயிருந்தால் கூட தேட்டருக்கு போகிறது யோசித்து போகணும். இது நாலு பேர் நல்ல படம்னு சொல்கிறாங்களா அப்படின்னு யோசித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் போகணும். அப்படி இருந்தால் கூட அந்த படம் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா எந்திரிச்சு வெளியில் வந்துடுங்க. இந்த மாதிரி ஒரு வழக்கத்தை ஏற்படுத்திக்கணும். ஒரு படம் நல்லா இல்லைன்னா நீங்கள் அதை பார்க்கக்கூடாது. ஒரு திரைப்படம் நல்லா இல்லைன்னா அதை பார்க்கக்கூடாது. அந்த மாதிரி மொதல் ரிலீஸ் ஆன அன்றைக்கே போய் பார்த்துட்டு இருப்பாங்க. நாலு பேர் என்ன சொல்கிறாங்க அது தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அந்த படத்தை பார்க்குறதா வேண்டாமான்னு முடிவு பண்ணணும். தேட்டரில் போய் பார்க்குற அளவுக்கு அது வந்து நல்ல படமாக இருக்கணும். ஒரு பிரம்மாண்டமான படமாக இருந்தால் போய் தேட்டரில் போய் பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு படத்தை அப்படியே நல்லா இல்லை அப்படின்னா நம்ம அந்த வந்துடணும், எந்திரிச்சு வந்துடணும். அதே மாதிரி தான் ஒரு புத்தகத்தை படிக்கிறோம் அப்படின்னா சுவாரஸ்யமாக இல்லை நல்லா இல்லை அப்படின்னு நமக்கு தோன்றுது அப்படின்னா கண்டிப்பாக அதை நம்ம வந்து படிக்கிறத விட்டுறணும், படிக்கக்கூடாது. நமக்கு சுவாரஸ்ய படிப்பதற்கான ஆர்வத்தை தூண்டுகிற புத்தகங்களை தேடி போகணும். ஒரு பத்து பக்கம்தான் நாம் படிக்கணும். மீதி ப மீதி பக்கங்களை படிப்பதற்கு அந்த புத்தகம் தான் நம்மளை படிக்க வைக்கணும். படிப்பதற்கான ஆர்வத்தை தூண்டுகிற வேலையை அந்த புத்தகம் தான் செய்யணும். அந்த ஆர்வத்தை தூண்டலையா அப்போ அந்த புத்தகத்தெல்லாம் நம்ம படிக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
அது அப்படி தான் நம்ம வந்து புத்தகத்தை படிக்கிற வழக்கம் அப்படி தான். அப்படி தான் அதுதான் சரியான புத்தக வாசிப்பாக இருக்க முடியும். அந்த புத்தகம் அந்த மாதிரி ஒரு பழக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டிங்கன்னா நீங்கள் புத்தகம் படிக்காமல் உங்களால் இருக்க முடியாது. நீங்கள் தேட ஆரம்பிச்சிருவீங்க. ஒரு நல்ல திரைப்படத்தை தேடுற மாதிரி நல்ல புத்தகங்களை தேடணும். அப்போ நீங்கள் பிடிச்ச புத்தகத்தை தான் படிக்கணும். பிடிக்காத புத்தகத்தை படிக்க பழகவே பழகாதீங்க. அது படிப்பு மேலே உங்களுக்கு வெறுப்பை ஏற்படுத்தும். படிப்புனாலே அது வெறுப்பான விஷயம். அதில் என்ன ஒரு இன்பமாக இன்பத்தை எல்லா இன்பத்தை அனுபவிக்க முடியாது. ஏன்னா உங்களை படிக்க வைக்கிற, படிக்க வேண்டும் என்கிற ஆர்வத்தை தூண்டுகிற புத்தகங்கள் இங்கே இருக்குது. அதை நீங்கள் போய் கண்டுபிடிக்கணும். இப்போது நல்ல திரைப்படங்கிறது நிறைய திரைப்படம் நிறைய இருக்குது. அதில் அதுக்குள்ளே நல்ல திரைப்படங்கிறது ரொம்ப அரிதாக அங்கொன்றும் இங்கும் ஒன்று இங்கொன்றுமாக தான் இருக்குது. ஆனால் திரைப்படங்கிறது உலகத்தில் நிறைய இருக்குது. ஆனால் நல்ல திரைப்படம் ரொம்ப அரிதாகத்தான் இருக்கும். அதனால் தேடல் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் நல்ல திரைப்படத்தை பார்க்க முடியும். தே நீங்கள் தேடணும். சும்மா வந்து போட்டது இப்போ டிவி வீட்டில் ஓடிக்கிட்டு இருக்க டிவி ஓடிக்கிட்டு இருக்குன்னா அதில் வர படத்தெல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அது மாதிரி பார்க்கக்கூடாது. நல்ல திரைப்படத்தை மட்டுமே பார்க்க பழகுங்க. அதே மாதிரி நல்ல புத்தகத்தை மட்டுமே வாசிக்க பழகுங்க. உங்களுக்கு பிடிச்ச ஒரு த ஒரு புத்தகத்தை மட்டுமே, அதாவது வாசிப்பதற்கு ஆர்வத்தை தூண்டணும், அந்த புத்தகத்தை மட்டுமே நீங்கள் வாசிக்க பழகுங்க. ஆர்வத்தை ஆர்வத்தை தூண்டாத புத்தகங்களெல்லாம் வாசிக்காதீங்க. ஏன்னா இந்த உலகத்தில் நிறைய புத்தகம் இருக்குது. உங்களுடைய ஆர்வத்தை தூண்டுகிற புத்தகங்கள் இங்கே நிறைய இருக்குது. அதை நம்ம கண்டுபிடிக்கணும், தேடணும். அப்போ நம்மக்கிட்ட என்ன பழக்கம் இருக்கணும்னா, அந்த தேடலுக்கு என்ன பழக்கம் இருக்கணும்னா, நமது ஆர்வத்தை தூண்டுகிற புத்தகங்களை படிக்கணும். பிடிக்காத புத்தகங்களை நமக்கு பிடிக்கலை, எனக்கு அது பிடிக்கலைன்னா அதை படிக்காதீங்க, தூக்கி ஓரம் வச்சுருங்க. அந்த மாதிரி ஒரு வழக்கத்தை வச்சுக்கிட்டாலே உங்களுடைய ஆர்வத்தை தூண்டுகிற ப புத்தகங்கள் இங்கே நிறைய இருக்குது. அதை தேடி கண்டுபிடிச்சி நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஒரு புத்தகத்தை படிக்கும்போது பத்து பக்கம் தான் நம்ம படிக்கணும். மீதி பக்கங்களை அது படிக்கலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு அந்த புத்தகம் தான் முடிவு பண்ணணும். ஒரு புத்தகத்தை படிக்கலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு அதை தெரிந்து கொள்வதற்காக முதல்ல ஒரு பத்து புத்தக பத்து பக்கத்தை படிக்கணும், பத்து இருபது பக்கத்தை படிக்கணும். அதன் பிறகு மேற்கொண்டு அந்த புத்தகத்தை படிக்கணுமா வேண்டாமான்னு அந்த புத்தகம் தான் நம்மளை வந்து முடிவு பண்ணி அந்த ஆர்வத்தை தூண்டுகிற ஒரு புத்தகமாக இருக்கும். மீதி பக்கங்களை படிக்க வேண்டும், அடுத்து என்ன சொல்லியிருக்கிறது அந்த புத்தகத்தில் அப்படின்னு ஆர்வத்தை தூண்டுகிற ஒரு செய்தி அந்த புத்தகத்தில் இருந்துன்னா கண்டிப்பாக நம்ம படிப்போம். இல்லைன்னா படிக்கக்கூடாது.